திரு ராமசுப்பிரமணியன், உங்களிலிருந்து வருகிறேன். விஜயினுடைய இந்த நிலைப்பாடு என்பது யாருக்கு சாதகமாக இருக்கும் அல்லது யாருக்கு பாதகமாக இருக்கும்? இன்னும் வெளிப்படையாக கேட்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவுக்கு இது பாதகமாக இருக்குமா அல்லது அதிமுகவிற்கு பாதகமாக இருக்குமா இல்லை சாதகமாக இருக்குமா?
இல்லை இல்லை மிஸ்டர் விஜய் இப்போ தான் கட்சி பெயரை சொல்லி இருக்கின்றார். அந்த ஃபார்மாலிட்டிஸ்னால் கம்ப்ளீட்டாக முடியணும். அவர் he has taken a very practical decision. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் தான் நான் போட்டியிடப் போகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களவை தேர்தலுக்கு பிறகு அவர் ஃபார்மலாக அந்த கட்சி உறுப்பினர்களை சேர்ப்பது, மற்ற பொறுப்பாளர்களை நியமிப்பது, அதெல்லாம் ரொம்ப தீவிரம் காட்டுவார் என்று தான் எல்லாருமே எதிர்பார்க்கின்றார்கள். அதையும் தாண்டி அவர் வந்து திரை திரைப்படத்தை துறையை விட்டே வெளியில் வந்துடுவேன். Once I become a politician it is going to be full time politician அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்கின்றேன். ஆனால் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்த போகிறதில்லை. யாருக்குமே பா பாதிப்பு சாதகம் என்ற வகையிலே இவருடைய நுழைவு பிறகுதான் இருக்க போகின்றதுன்னா அதனால் ஒன்றுமே பாதிப்பு இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. எப்போ அடுத்ததாக யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்குள்ளே இவ்வளோ மச் டைம் is there. ஆனால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ நாள் என்ன பா என்னென்ன நடக்க போகிறதுன்னு. பட் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகின்றேன். ரொம்ப கடுமையான தேர்தல் அப்படின்னு வந்ததுன்னா அரசியலில் திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள் எவ்வளோ பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று பாருங்கள். பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் is an exception. அவர் வந்து என்ன திடீர்னு சினிமா துறையை விட்டு விட்டுட்டு அரசியலுக்கு வந்தவர் அல்ல. கடைசி வரைக்கும் சினிமாவில் ஆக்ட் பண்ணியிருந்தார். இன்னும் சொல்ல போனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட ஒரு படத்தை முடிச்சு தான்
இல்லை, நீண்ட காலம் திமுகவில் இருந்து திமுகவுடைய பொருளாளர் வரை இருந்தவர்.
நிறைய எம்எல்ஏ எம் எம்எல்சி இது மாதிரி பொறுப்பெல்லாம் வகித்து பிறகு நான் நான் என்ன சொல்கிறேன்னு, அவர் ம முதலமைச்சராக ஆன பிறகும் கூட அவருடைய படம் ஒன்று வெளியில் வந்தது. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தான். அவர் வந்து ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பர்சன். அவர் வந்து அரசியலில் காங்கிரஸில் இருந்தவர், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவர், அதனுடைய மிகப்பெரிய தூணாக இருந்து அதனுடைய வெற்றிக்கு வழிவகை செய்தவர். அறுபத்தி ஏழில் டிஎம்கே ஜெயிச்சுன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அதெல்லாம் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. மாறாக என்டிஆர் அது வந்து இந்த தெலுங்கு ப்ரைடு அப்படிங்கிற மாதிரி தெலுங்கு மக்களுடைய அவமானத்தை துடைப்ப துடைக்கும் வகையிலே நாம் செயல்பட வேண்டும். அதுக்கு முன்னாடி அவர் என்ன கிட்டத்தட்ட ஒரு கடவுள் தான் அங்கே. இந்த ஆந்திராவில் என்டி ராமராவ் வந்து ஒரு கடவுளாக போற்றப்பட்டவர். அவர் இங்கே டி நகரில் இருக்கும்பொழுது நானே பார்த்துருக்கேன். அவர் வீட்டுக்கு முன்னாடி திருப்பதி போவாங்க, இங்கே நேராக அவர் வீட்டுக்கு வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அவர் அங்கே அவருடைய மேலே மாடியில் வந்து நிற்பார். அவரை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அதனால் கடவுள் மாதிரி எல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆகவே அது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் அதே மாதிரி ஒரு பர்சனாலிட்டி யார் இருந்தாங்கன்னா, இதில் கேரளாவில் பிரேம் நசீர் இருந்தார். அவரை நீங்கள் வாங்கணுன்னா அவரை கரெக்டாக சொல்கிறார், எங்கள் இடங்கிறது வேறு, இங்கே திரைப்படத்தில் நாங்கள் நல்லா நடித்தோன்னா பார்ப்பாங்க, ஆனால் எங்களை பிடிச்சி எழுத வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்னு நினச்சா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
அதெல்லாம் கூட நிறைய சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. மலையாளத்தினுடைய பிரபல நடிகர்கள் சொல்கிறது வந்து எங்கள் மக்கள் வந்து திரையில் யாரையும் தலைவர்களை தேடுவதில்லை, தரையில் தான் தேடுவோம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு ஸ்பெசிஃபிக்காக அவங்க இவங்க சொன்னால் அவங்க சொன்னால் தவிர பிரேம் நசீரை ரொம்ப தீவிரமாக அரசியலை நுழைச்சி விட்டணும்னு எல்லாம் முயற்சிகள்லாம் நடந்தது. அவர் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு நிறைய பிரச்சனை, ரைடு ஈடு இன்கம் டேக்ஸ்லாம் வர்றதுன்னா கூட எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதில் முழுமை முழுமையாக ஈடுபட முடியாதுன்னு ரொம்ப கிரவுண்ட் ரியாலிட்டியை ரொம்ப அழகாக புரிந்து கொண்டவர் அவர். இப்போ இவரை பார்க்கும்போது இப்போ அதோடு இல்லாமல் பாக்யராஜ் ரொம்ப ஹை பிச்சில் போய் கொண்டிருந்தவர் அவர். அவர் இப்போ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு கூட
எம்ஜிஆரின் கலை உலக வாரிசு என்றே அறிமுகப்படுத்தப்பட்டவர்.
அறிமுகப்படுத்தப்பட்டவர். அவர் இதுக்கு அமெரிக்காலேயும் போய் எம் எம்ஜிஆரை போய் பார்த்து வந்தவர். அதெல்லாம் எல்லாருக்கும் அவருடைய மிகப்பெரிய பெருமையில் புகழெல்லாம் இருந்தது. சிவாஜி கணேசன் அவர் வந்து மிகப்பெரிய அளவிற்கு அவருக்கு அந்த ஃபேன்ஸு கிளப்புங்கிறது ஏராளமாக, சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம்ங்கிறது ரொம்ப பெரிய அளவிற்கு இருந்தது. அவர் இறந்து போனால் இப்பவும் கூட அந்த ரசிகர் மன்றம் இருக்கின்றதுங்கிறத பார்க்கணும். ஆனால் அவரால் சோபிக்க முடியல. அதனால் விஜய் என்ன, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ரெண்டாவது முறையாக விஜய் பற்றி நான் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். அவர் என்னுடைய வாழ்த்துக்கள், அவர் அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னா இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக நண்பர் இங்கே உட்காந்துட்டுருக்கார் நாம் தமிழர் கட்சியில். ஐ மீன் அவங்க பெரிய எலக்ட்ரல் விக்டரி ஒன்றும் கிடைக்கல. ஆனாலும் கூட அந்த கடுமையான முயற்சி இருக்க, I mean you must hats off to Mister Seeman. கடுமையான தனியாக நான் யாரோடையும் சேர மாட்டேன், நான் தனி என் பா வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்கார் அவர். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஓட் பேஸை இன்க்ரீஸே ஆகிட்டுருக்கு. இளைஞர்கள் பட்டாளம் அவர் இப்போ பின்னாடி பெரிய அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இவருக்கு விஜய் வந்து வந்ததுனால ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமான்னா கொஞ்ச நேரம் ஏதாவது அப்படியே பளபளன்னு மின்னலாம் ஒழிய ஒரு பெரிய எலக்டோரல் கெயின்ஸ் அவருக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் தான் இருக்கின்றது அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன்.
பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் சார்.
அதே சமயத்தில் இருபத்தி நாலுக்கு பிறகு ரொம்ப அக்ரெசிவாக இருந்தாங்கன்னா இது என்ன ஆகும்னா யாருக்கு பாதகம் அப்படின்னு ஏற்படலாம்னா, நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர்கள் பட்டாளம் பின்னாடி நின்றுருக்கு, அதுக்கு ஏதாவது சேதாரம் ஏற்படலாமோ என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. பட் அதையும் தாண்டி அவர் I think மறுபடியும் சொல்கிறேன், அவருடைய தன்னம்பிக்கைங்கிறது மிஸ்டருடைய சீமானுடைய தன்னம்பிக்கை மிக அற்புதமான தன்னம்பிக்கை. அதெல்லாம் அவ்வளோ ஈஸி. அவர் வந்து அரசியலில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். அதே தூங்குறது அதுதான், முழிச்சுட்டு இருக்கும்போது தான், படுத்துட்டு இருக்கும்போது தான், அப்படியே சாப்பிடும்போதும் அதுதானே இருந்திருக்கும் பொழுது
நான் முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கோமே. ஒருவேளை வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாம் தமிழருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாங்கிறீங்க.
அதனால் எந்த நோ நோ டிஎம்கேக்கு நீங்கள் முதல்ல கேட்டது போல் டிஎம்கேக்கு எந்த வித பாதிப்பும் வராது.
நான் பேசலாம்.